ஜிஎஸ் தனபதி, சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர், இயற்கை விவசாயி, விவசாய சங்கங்களின் தலைவராக இருக்கிறேன். என்னுடைய அனுபவத்தில் கடந்த அறுபது ஆண்டுகளுக்கு முன்னர் புதுக்கோட்டை மாவட்டம் பருவ காலத்தின்படி மழை பெய்யும். கோடை மழை, தென்மேற்கு பருவமழை, வடகிழக்கு பருவமழை மற்றும் பின்மழை, எல்லா மழையும் உரிய காலத்தில் பெய்தது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்த ஆறாயிரத்தி மூணு பாசன கண்மாய்களும் ஏதாவது ஒரு ஆண்டில் தான் மழை இல்லாமல் இருக்குமே தவிர எல்லா ஆண்டிலும் மழை பெய்து எல்லா கண்மாய்களும் நிரம்பி அதனுடைய கலுங்குகளிலிருந்து தண்ணீர் வெளியேறி அந்த தண்ணீர் பல குளங்களையும் நிரப்பி இங்கே இருக்கக்கூடிய ஐந்து காட்டாறுகளின் வழியாக அந்த கடலிலே தண்ணீர் கலந்தது. அன்னைக்கு வந்து புதுக்கோட்டையில் காடுகள் ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் ஏக்கரில் வந்து புதுக்கோட்டையை ஆண்ட மன்னர்கள் வந்து காடுகளை, புதற்காடுகள், மரக்காடுகள், சோலைக்காடுகள், சமவெளி காடுகள், இந்த காடுகளை எல்லாம் மிக மிக பாதுகாப்பாக வைத்திருந்தார்கள். இந்த காடுகள் இருக்கும்போது பருவ பருவமழை நன்றாக பெய்தது. ஒவ்வொரு ஊரிலும் ஆடி மாதம் ஒவ்வொரு ஊர்லேயும் கோயில்கள் இருக்கும். அது சித்திரை மாதத்துலேருந்து ஒவ்வொரு கோயில்லையும் அவங்க வந்து பல பல்வேறு விதமான மழைக்காக வழிபாடுகள் செய்வார்கள். சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி பங்குனி மாதம் பங்குனி பழம் விழுகும்னு சொல்லுவாங்க. பங்குனி பழம்னா ஐஸ் கட்டி மழை பெய்கிறது, அது மாதிரி விழுகும். சித்திரை மாதம் ஒன்றாந்தேதி எல்லா இடத்துலையும் பொன்னேர் கட்டுதல், நல்லேர் கட்டுதல்ங்கிற ரெண்டு பேரில் எல்லா ஊர்லேயும் ஏர்கள் கட்டி அந்த வரப்புகள்லாம் எடுத்து கட்டி அதுக்கு எரு கொண்டாந்து போட்டு பல்வேறு தானியங்களை எல்லாம் இந்த நிலங்களில் விதைத்து எல்லா தெய்வங்களையும் வழிபட்டு அந்த ஊர் கூடி செய்யக்கூடிய ஒரு நிகழ்ச்சி அது. அது போன்ற ஒரு நிகழ்ச்சி எல்லாம் நடக்கும். எல்லாம் வந்து மாடு கட்டி விவசாயம், இந்த மாடு கட்டி போரடித்தால் மாளாது தென்மதுரை, யானை கட்டி போரடித்தது மாதிரி இங்கேயும் வந்து மாடு கட்டி தான் அவ்வளோ இடங்கள்லையும் உழவு வேலைகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. புதுக்கோட்டை மாவட்டம் வந்து ஒரு வித்தியாசமான மாவட்டம். புதுக்கோட்டையில் வந்து எந்த விதமான ஆற்று பாசனமும் கிடையாது. நான்கு பாசன முறைகள் இங்கே. எப்படின்னா, ஒரு பாசன முறை நஞ்சை நிலம் என்று சொல்லக்கூடிய நிலங்கள் அந்த மழை தண்ணீரை நம்பி தேங்கக்கூடிய குளங்களிலிருந்து பாசனம் பெறக்கூடியது இங்கே நஞ்சை. பாக்கி ஊரில் நஞ்சை நிலம்னா ஆற்று பாசன நஞ்சை நிலமாக இருக்கும். புதுக்கோட்டை மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஏரிகளுடைய பாசன நஞ்சை நிலம். அதுக்கு மழை பெஞ்சால் தான் தண்ணி வரும். இந்த தண்ணீர் வந்து இந்த காடுகளில் பெய்யக்கூடிய மழை தண்ணீர் இந்த குளங்களுக்கு வரும். இன்னொரு பாசன முறை என்பது நிலத்தடி நீர் பாசனம். நிலத்தடி நீர் ரொம்ப சின்ன கிணறுகள் வச்சுருப்பாங்க. அதுலேருந்து ஏற்று ஓடுறது, க கமலை ஓட்டுவது, இது போன்ற பாசன முறை.
மூன்றாவது மானாவாரி பாசன முறை. ம மழை பெய்கிற காலத்தில் உழுது விதைச்சி விட்டு வந்துடுவாங்க. அது மானாவாரியாக மழை பெஞ்சால் விளையும், மழை இல்லைன்னா விளையாது. இன்னொரு பக்கம் வந்து புஞ்சை பாசன முறை. புஞ்சை நிலங்களில் சாகுபடி செய்து அதுக்கு வரப்புகள்லாம் பெரிய பெரிய வரப்புகள்லாம் கட்டி மழை பெய்கிற காலத்தில் அதுக்கு தகுந்த சிறுதானியங்கள், நிலக்கடலை, துவரை, இது மாதிரி தட்டைப்பயிறு, இந்த மாதிரி பயிர்கள் எல்லாம் செய்வாங்க. கம்பு, சோளம் இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. காலப்போக்கில் இந்த காடுகளை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் அரசாங்கத்தினுடைய காப்பு காடுகள் வனத்துறையிலிருந்து வனத்தோட்டக் கழகத்திற்கு மாற்றப்பட்டது. வனத்தோட்டக் கழகம் என்ன பண்ணிட்டாங்க, இந்த ஐம்பதாயிரம் ஏக்கர் காப்பு காடுகளிலும் சுத்தமாக பழைய இருந்த மரங்கள் பல்வேறு ரகமான, இங்கே வந்து ஒரு சான்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஒரு ஆங்கில ஆய்வாளர் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் என்னென்ன வகையான மூலிகைகள், எத்தனை வகையான மரங்கள்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி ஆய்வு நம்ம ஆவண காப்பகத்துலேயும் மியூசியத்துலேயும் இருக்குது. இந்த வனத்துகளுக்குள்ளே வாழ்ந்த மிருகங்கள், இந்த பல் பல்வேறு மிருகங்களுடைய தலைகள், அவளுடைய இதெல்லாம் வந்து நிறைய பொருள்கள் இருக்குது. வனம்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு க காரணம், ரெண்டு விதமான விலங்குகள் இருக்கணும் வனத்தில். ஒன்று வந்து யானை இருக்கக்கூடியது வனம், இன்னொன்று புலி இருக்கக்கூடியது வனம். இந்த யானை வந்து இருக்கக்கூடியது, யானை வந்து சைவ உணவுகளை உண்ணக்கூடிய ஒரு பிராணி. அதுக்கு நிறைய மரங்கள், அடர்த்தியான மரம், புல்வெளி, கரும்பு, சோலைகள், அந்த மாதிரி தோட்டங்கள் அதெல்லாம் வேணும், வாழை இதெல்லாம் வேணும். ஆனால் புலிக்கு வந்து மாமிச பிரச்சனை. புலி வந்து நிறைய மிருகங்கள், சிறு மிருகங்கள், மான்லேருந்து நரியிலேருந்து நாயிலிருந்து ஓநாயிலிருந்து இது மாதிரி சிறு விலங்குகள் நிறைய வாழக்கூடிய இடத்துல புலிகள் வாழும். இந்த புலிகள் வாழ்வதற்கும் நிறைய புல்வெளிகள், புதற்காடுகள் இதெல்லாம் இருந்தால் தான் சிறு உயிர் உயிரினங்கள் இங்கே வாழ முடியும். பெரிய யானை இருக்க காட்டு காட்டில் புழக்கமாக இருக்கும், பெரிய யானை போகிறதுக்கான வழி அந்த இதெல்லாம் இருக்கும். ஆனால் புலி இருக்கிற காட்டில் எப்படின்னாக்கா அடர் கா அடர் வடமாக இருக்கும், அங்கே புதற்காடுகள் நிறையா இருக்கும். அது மாதிரி இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருந்தக்கூடிய துடியாமரை காடு, செங்கீரை காடு, திருவரங்குளம் காடு, இது போன்ற காடு, புதுக்கோட்டை காடு, இந்த காடுல எல்லாம் என்ன இருந்திருக்குன்னா புலிகள் இருந்ததுக்கான அடையாளங்கள் நமது மியூசியத்தில் இருக்குது. அப்போ இந்த புலிகள் இருக்குன்னு சொன்னால் இங்கே வந்து பல்வேறு விதமான செடி கொடிகள், புல்வெளிகள் இருந்திருக்கு, சமவெளிகள் இருந்திருக்கு, அதுலேருந்து நிறைய உயிரினங்கள் வாழ்ந்திருக்கு. அதனால் புலியும் இங்கே வாழ்ந்திருக்கு. இந்த காடுகள் இந்த ஐம்பது ஆண்டுகளில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலுக்கு பின்னர் முற்றிலுமாக அழிக்கப்பட்டு இந்த சோலைக்காடுகள் இப்போது வனத்தோட்டங்களாக, தைல மர தோட்டங்களாக மாறிவிட்டது ஒன்று.
இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து புதுக்கோட்டை சமஸ்தானத்தினுடைய சாலைகள், புதுக்கோட்டையிலேருந்து நான் ஐந்து சாலைகள் பிரியுது. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அன்னவாசல், இலுப்பூர் அந்த மாதிரி போகிற சாலை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா குடுமியாமலை, பரம்பூர் அந்த பக்கம் போகிற சாலை, இன்னொரு பக்கம் புதுக்கோட்டையிலேருந்து திருச்சிக்கு செல்ல சென்றுகிட்டு இருந்த சாலை, இன்னொரு பக்கம் புதுக்கோட்டையிலேருந்து ம திருமயம் மதுரை போ போன சாலை, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து ஆலங்குடி, அறந்தாங்கி, ஆலங்குடி இப்போ செல்கின்ற சாலை, இன்னொரு பக்கம் தஞ்சாவூர் செல்கின்ற சாலை, இன்னொரு பக்கம் வந்து அண்டக்குளம் செல்கின்ற சாலை. இதெல்லாம் பெரிய பெரிய சாலைகளாக இருந்தது. இந்த சாலையில் சாலை ஓரங்களில் பார்த்தீங்கன்னா இரண்டு பக்கம் அவ்வளவு அருமையான மரங்கள். அங்கே சில இடத்துல பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய மாமரமெல்லாம் இருக்கும், சில இடத்துல பெரிய பெரிய எழுப்ப மரம் இருக்கும், சில இடத்துல நிறைய வரிசையாக புளிய மரங்கள் இருக்கும். இது போன்ற பல்வேறு விதமான மரங்கள் வந்து அந்த ஒரு துவங்குற இடத்துலேருந்து நம்ம சென்று சேர வேண்டிய இடம் வரைக்கும் நிழல்லையே போகலாம். அது போன்ற ஒரு மரங்கள், அடர்த்தியான மரங்கள் நிறைந்த காடு. இந்த போக்குவரத்துனால அந்த போக்குவரத்தினுடைய வடிவத்துக்கே அந்த காடு புகைப்படம் எடுத்தீங்கன்னா கூட ரொம்ப அழகாக இருக்கும், ஒரு குகை மாதிரி தெரியும். அது போன்ற காடுகள் இருந்துச்சு. எங்கே பார்த்தாலும் பனை மரங்கள், நிறைய நீரை இழுத்து வைக்கக்கூடிய, தண்ணீர் அரிமான நீர் அரிமானத்தை மண் அரிமானத்தை தடுக்கக்கூடிய, தண்ணீரை தேக்கி வைக்கக்கூடிய பனை மரங்கள் எக்கச்சக்கமாக இருக்குது. பனங்காடு, பனங்குளம்னு இருந்திருக்கு. இந்த மாதிரி ஊர்களுக்கு பேரே இருக்குது. கம்மங்காடுன்னு இருந்திருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு அந்த வம்மரை காடு, துடியாமரை காடு, அது மாதிரி ஒவ்வொரு காடுகளுக்கு பேர் காரண பெயர்களாக இருந்திருக்கு. நார்த்தாமலை பகுதியில் பெரிய விலங்குகள்லாம் இருந்திருக்கு. இந்த காடுகள் எல்லாம் அழிக்கப்பட்டு இப்போ இந்த மரங்கள் எல்லாம் சாலை ஓரத்தில் இருந்த மரத்தை பூரா சுத்தமாக எடுத்துட்டாங்க. நெடுஞ்சாலைகள் போடுறேன்னு சொல்லிட்டு இந்த சாலைகளை நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சாலைகள் அப்படியே அந்த ஒரு வழிச்சாலை, இன்னொரு பக்கம் இன்னொரு வழிச்சாலை போட்டு அந்த சாலையில் இந்த மரங்களையும் பாதுகாத்து அந்த சாலைகளையும் வச்சுருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டு பக்கம் இருந்த மரங்களை பூரா எடுத்துட்டு ரெண்டு இரண்டு வழிச்சாலை, நான்கு வழிச்சாலைகள் அமைக்கும் போது இந்த சுற்றுச்சூழல் முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுவிட்டது. இன்றைக்கி வந்து டென்மார்க்லேருந்து ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. கடந்த நாற்பது ஆண்டுகளில் இந்தியாவில் அறுபது சதவீதம் தனி தனியார் இடங்களில் இருந்த பெரிய பெரிய மரங்கள், தனியார்னா அரசாங்க காடுகள், மலைக்காடுகள், மேற்கு தொடர்ச்சி மலை காடுகள் தவிர பாக்கி மலைக்காடுகள் இருந்த பெரிய பெரிய மரங்கள் எல்லாம் அழிக்க தொண்ணூறு சதவீதம் அழிக்கப்பட்டு விட்டதுன்னு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நம்ம ஊடகங்கள் அதை சொல்லலை, ஆனால் அது வந்து அருமையாக ஹிந்து பேப்பரில் போட்டிருக்காங்க. அந்த செய்தியெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி காடுகள் அழிக்கப்பட்ட பின்னர் பருவ காலம் முற்றிலுமாக மாறிவிட்டது. இப்போ வந்து இந்த இந்த வருஷம் இப்போ வந்து அக்னி நட்சத்திரம், இப்போ வந்து தூறல் போடுது. ஆனால் இந்த ப ப பங்குனி மாதம் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு டிகிரி நூற்றி பத்து டிகிரிக்கு வெயில் வந்து ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. இதையெல்லாம் நம்ம வந்து பருவ காலம் மாற்றிட்டோம். இப்போ விவசாயம் செய்ய வேண்டிய காலத்தில் விவசாயம் துவங்க முடியவில்லை. இப்போ விவசாயம் பண்ணியிருக்கக்கூடிய விவசாயத்திற்கு இந்த மழை வந்து நல்லதா கெட்டதான்னு சொல்ல முடியலை. ஆனால் பயிரெல்லாம் காஞ்சி கிடக்கு, மரங்கள்லாம் காஞ்சி கிடக்கு, எங்கே பார்த்தாலும் வேலிக்கருவியலும் தைல மரம் தான் இருக்குது. அரசாங்கத்தினுடைய நிலம் தான் இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிலங்களில் ரெண்டு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் ஏக்கர் புஞ்சை நிலங்கள் இருக்குது ஹெக்டர். ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ஏக்கர் நஞ்சை நிலம் இருக்குது. கிட்டத்தட்ட பதினோரு லட்சம் ஹெக்டர் நிலம் வந்து பொது நிலம், அரசாங்கத்தினுடைய பொது அரசாங்கத்தினுடைய சொத்து. அது சாலையாக இருக்கலாம், குளங்களாக இருக்கலாம், வண்டிப்பாதையாக இருக்கலாம், மயானமாக இருக்கலாம், மேய்ச்சல் நிலமாக இருக்கலாம், காடுகளாக இருக்கு. இந்த நிலமெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில் பூராவுமே ஒரு மரம் கூட இல்லை. இந்த மரங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு இன்றைக்கி எல்லா இடத்துலையும் வேலிக்கருவைன்னு ஒன்றும் வேலிக்கருவை இருக்குது, இல்லை தைல மரம் இருக்குது. அப்புறம் எப்படி இங்கே மழை பெய்யும்? மழை வந்து மழை அளவு சீரான மழை அளவு இல்லை. இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் நேற்று தூறல் ராத்திரி மூணு மணி நேரம் தூரி இருக்குது. புதுக்கோட்டையில் ஒரு பதினஞ்சு மில்லிமீட்டர் மழை பெஞ்சுச்சுன்னா பக்கத்தில் இருக்கிற விராலிமலையில் அறுபது மில்லிமீட்டர் மழை பெய்யுது. இது மாதிரி மழை அளவு ஒவ்வொரு பத்து கிலோமீட்டர் அஞ்சு கிலோமீட்டருக்கு மழை அளவு மிக மிக குறைந்து மழையினுடைய அந்த அளவு ரொம்ப குறையிறதுனால ஒரு இடத்துலையும் நம்பி எந்த விதமான விவசாயமும் செய்ய முடியும். இதை பற்றி ஒரு ஆய்வு புதுக்கோட்டையில் வந்து வேளாண்மை பல்கலைக்கழகம் இருக்குது. அதே மாதிரி வேளாண்மை பல்கலைக்கழகத்துடைய கல்லூரி கேவிகே இருக்குது. அரசு துறையிலையும் நாங்கள் சொல்லிக்கிட்டே வர்றோம். ஒரு காலத்தில் ரெண்டாயிரத்தி பத்தில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு மில்லிமீட்டர் புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய சராசரி மழை அளவு. இன்றைக்கி வந்து அது எழுநூற்றி அஞ்சு ஆகி இப்போ அறநூற்றம்பத்தஞ்சு மில்லிமீட்டர்னு சொல்கிறாங்க. இது வந்து இந்த பருவநிலையில் இந்தந்த மாதங்களில் இவ்வளோ இவ்வளோ மழை பெஞ்சிச்சுன்னு ஒரு கணக்கு ஸ்டடி இருக்குது நம்மகிட்ட. ஆனால் அந்த தரவுகளுக்கும் இன்னைக்கு மழை பெய்யக்கூடிய அளவுகளுக்கும் கொஞ்சம் கூட பொருத்தமே இல்லை. இன்னைக்கு எப்படி மழை பெய்யும், இது யாராலையும் கணிக்க முடியாது. விவசாயிகளும் விவசாயம் செய்ய முடியல. நிலத்தடியை இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இன்னொரு பாசன முறை சொன்னேன், இது மழை நீர் பாசனத்தில் இந்த மாதிரி சிக்கல். இன்னொரு பக்கம் நிலத்தடி நீர் பாசனம். நிலத்தடி நீரில் பத்து அடியில் தண்ணி இருந்துச்சு, ஏற்று போட்டு கமலை போட்டு தண்ணி இறைச்சி அந்த தண்ணியில் விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்த இந்த ஊர் எனக்கு தெரிஞ்சு நாங்களே அந்த விவசாயம் தான் செஞ்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் இன்றைக்கி போராக இருந்தால் ஆழ்குழாய் கிணறாக இருந்தாக கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் அடி ஆயிரம் அடி போக வேண்டியிருக்கு. திறந்த வெளி கிணறுகளாக இருந்தால் கிட்டத்தட்ட நூற்றம்பது அடிக்கு குறையாமல் இருந்தால் தான் அந்த கிணறுல தண்ணி இருக்கும். இது மாதிரி ஒரு சூழலில் அந்த தண்ணீரை இறைப்பதற்கு போதிய அளவு மின்சாரங்கள், மும்முனை மின்சாரம் கிடைக்கிறதும் இல்லை. இது மாதிரி பல்வேறு இன்னல்களில் பருவமழை இல்லாதனால மானாவாரி விவசாயம் முற்றிலும் அழிக்கப்பட்டு விட்டது. எங்கே பார்த்தாலும் கடலையும் துவரையும் மானாவாரி விவசாயத்தில் இந்த வைகாசி ஆடி மாதத்தில் கடலை போட்டுருவாங்க, துவரை போட்டுருவாங்க. இன்றைக்கி ஐம்பது வருஷமாக எந்த இடத்துலையும் அந்த மாதிரி ஒரு துவரங்காடோ கடலைக்காடோ பார்க்க முடியலை. அது மாதிரி ஒரு மானாவாரி விவசாயம் முற்றிலுமாக அழிந்து விட்டது. அதே போல் இந்த மரங்கள், விவசாயிகள்கிட்ட நிறைய மரங்கள் திட்டங்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி இந்த வருஷம் ஏழு லட்சம் மரம், ஏழு கோடி மரம் நடணுங்கிறாங்க. மரக்கன்றுகள் நடறதா சொல்கிறாங்க, எல்லா பத்திரிகையிலையும் வருது. ஆனால் அந்த நட்ட மரங்கள் எங்கே?
நட்டு வளர்க்க முடியல. தனியார் நிலங்களில் மரங்களை வளர்ப்பது என்பது அவரவருடைய விருப்பம். அதில் வந்து அவர்களுக்கு வருமானமும் வந்தால்தான் அந்த மரங்களை அவர்கள் வளர்ப்பார்கள். அதுலேயும் இங்கே நிறையா இடர்பாடுகள்லாம் இருக்குது. அவங்களுக்கு தண்ணி வசதி வேணும், அவங்களுக்கு தேவையான அளவுக்கு அந்த மரக்கன்றுகள் அதுக்கு பலன் தரணும். இப்போ நம்ம இருக்கக்கூடிய இந்த காடுகள் ஐம்பதாயிரம் ஏக்கர் காடுகள், அரசாங்கத்தினுடைய காடுகள், இதில் மரங்களை வளர்க்காம, இதில் காடுகளை வளர்க்காம, இதில் பல்லுயிர் பெருக்கத்துக்கான வழி வைக்காம, அதில் வாழ வேண்டிய மிருகங்கள் பறவைகள் எல்லாம் வந்து அலைக்கழித்து சாகுது. எங்கே பார்த்தாலும் மயில்கள். இப்போ டவுனுக்குள்ளேயெல்லாம் மயில் வந்துருச்சு, கலெக்டர் ஆஃபீஸுக்குள்ளெல்லாம் மயில் தான் இருக்குது. எங்கே பார்த்தாலும் குரங்கு வந்துருச்சு. எங்கே பார்த்தாலும் ஒரு ஒரு பத்து நாளைக்கு ஒருக்கா மலம் பாம்பு இந்த ஊரில் பிடிச்சோம், அந்த எங்கே பிடிச்சோம் எங்கே பிடிச்சோம்னு சொல்லி ஒரு செய்தி வருது. கிராமங்களில் கூட வீடுகளில் இருக்க உணவு பா பாத்திரத்தை அப்படியே குரங்குகள் தூக்கிட்டு போயிடுது. இந்த மாதிரி இருக்க எல்லா உயிரினங்களும் காட்டுக்குள் வாழ முடியாமல், அதற்கு காரணம் காட்டுக்குள்ளே அதுக்கு தீவனம் கிடையாது, அதுக்கு எந்த விதமான வாழ்வதற்கான தகுதியான இடம் கிடையாது, தண்ணீர் கிடையாது. இந்த சூழ்நிலையில் எல்லாம் வந்து வெளியில் வந்துருச்சு. இது போன்ற ஒரு சூழ்நிலையில் அரசாங்கம் இந்த காடுகளை காடுகளாக, வனங்களாக, சமவெளி காடுகளாக, பசுஞ்சோலை காடுகளாக, பல்லுயிர் பெருக்கத்துக்கான காடுகளாக மாற்ற வேண்டும் என்பது எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை. அதுக்காக வேண்டி நாங்கள் ஹைகோர்ட் வரைக்கும் போய் தைல மரங்கள் நடக்கூடாதுன்னு ஒரு அஞ்சு வருஷம் தடை வாங்கியிருந்தோம். இன்னைக்கு வந்து என்ன செய்கிறாங்க, அந்த தடையை அரசாங்கமே, அரசாங்கத்தினுடைய வனத்தோட்ட கழகமே அந்த தடையை நீக்குவதற்கான முயற்சிகள் செய்து அந்த தடையை நிவர்த்தி செய்து நாங்கள் எங்கிருந்தோ கொண்டு வந்து இந்திரலோகத்திலிருந்து ஒரு தண்ணீரை உறிஞ்சாத ஒரு தைல மர ரகத்தை நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று சொல்கிறோம். இந்த மரத்தை வந்து எத்தனை வருஷமாக ஆராய்ச்சி பண்ணாங்க, எங்கே இருக்குது எங்கள்கிட்ட சொல்லணும்ல. இந்த மாதிரி நாங்கள் இந்தந்த ஊரில் இந்த தண்ணி உறிஞ்சாத பாதிக்காத மரங்களை எல்லாம் நட்டிருக்கோம், அதை நீங்கள்லாம் வந்து பாருங்கன்னு சொல்லி எங்களுக்கு அந்த ஆய்வுகளை எல்லாம் உட்படுத்தி இந்த நீதி அரசர்கள் எங்களுக்கு பண்ணியிருந்தாங்கன்னா ரொம்ப பொருத்தமாக இருந்திருக்கும். எதுவும் இல்லாமல் இந்த தடையை எடுத்து விட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அந்த தைல மரம் தண்ணி தேவைப்படாதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் தைல மர காடுகளில் அவ்வளவு இடத்துலையும் ஆழச்சால் அகலப்பாத்தி பெரிய வரப்புகள், சுற்று சுவர்கள், வாய்க்கால் வாரிகளில் தடுப்பணைகள் இவ்வளவும் கட்டி அந்த தண்ணீர் ஒரு சொட்டு நாற்பது மில்லி மீட்டர் மழை பெஞ்சா கூட அந்த காட்டை விட்டு தண்ணி கீழே இறங்காது. ஐம்பதாயிரம் ஏக்கர் காடுகளில் பெய்கிற மழை தான் இந்த ஆறாயிரத்தி மூணு பாசன குளங்களுக்கும் வர தண்ணீர் வரத்துக்கான வழி. அந்த வழிகளை எல்லாம் தடுத்துட்டாங்க. எப்படி நிலத்தடி நீர் பெருகும், எப்படி கண்மாய்கள் பெருகும், எப்படி விவசாயம் செய்ய முடியும்? அரசே இது போன்ற ஒரு வன்முறையில் இது போன்ற ஒரு செயலில் செய்கிறாங்க. நாங்கள் வந்து போராட விவசாயிகளுக்கு எங்களுக்கு போராடத்தான் தெரியும், நாங்கள் கோரிக்கை வைக்கத்தான் தெரியும். நாங்கள் களத்தில் போய் மரங்களை எல்லாம் வெட்டி அழிப்பதற்கு எங்களிடம் சக்தி இல்லை. நாங்கள் நாங்கள் பிழைக்கணும்ல, எங்களுடைய வாழ்வாதாரத்தை நாங்கள் பார்க்க வேண்டும். இந்த அரசாங்க அதிகாரிகள், இது மாவட்ட ஆட்சித்தலைவரிலிருந்து வனத்துறையிலிருந்து ஒவ்வொரு துறையும் ஒரு ஆய்வு செய்திருக்கிறாங்க. ஆய்வு செய்து புதுக்கோட்டை மாவட்டத்தில் ரெண்டாயிரத்தி பதினேழில் சிஆர்பிசி ஒன் தேர்ட்டி த்ரீங்கிற ஒரு சட்டத்தின்படி மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு நான் ஒரு விண்ணப்பம் கொடுத்து, அந்த விண்ணப்பத்தை அவர் ஏழு துறை அலுவலர்களுக்கு அனுப்பி, அவர்கள் ஏழு துறையிலிருந்து ஆய்வு செய்து இந்த வனத்தோட்ட கழகத்தினுடைய தைல மர காடுகளால் இந்த கீழே இருக்கக்கூடிய கண்மாய்களுக்கு வரக்கூடிய தண்ணீர் தடுக்கப்படுகிறது என்பதை அவருடைய நேரடி ஆய்வு கள ஆய்வின் மூலமாக முடிவு செய்து அதற்கான ஆதாரங்களை எல்லாம் திரட்டி அதை வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு உத்தரவு போட்டார். இந்த தண்ணீரை வனச்சட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழின் படி நீர் தாம்போயிகளை யாரும் தடுக்கக்கூடாது என்று சட்டம் இருக்கிறது. தண்ணீரை தடுக்கக்கூடாது, எல்லா தடுப்பணைகளையும் எடுத்து குளங்களுக்கு தண்ணீர் வர செய்ய வேண்டும் என்று ஒரு ஆணை பிறப்பிச்சு அந்த ஆணை வனத்துறை எல்லா இலாக்காவுக்கும் போச்சு. ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவருடைய உத்தரவே இதுவரைக்கும் அந்த வனத்தோட்ட கழகம் செயல்படுத்தவில்லை, வனத்துறை செயல்படுத்தவில்லை. ஆனால் அதையும் மீறி நாங்கள் அதுக்கு தடையாணை பெற்றதற்கும் பண்ணுறாங்க இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர். அதுக்கப்புறம் அவங்க தான் ஏன்னு கேட்கணும். அவங்க போட்ட உத்தரவை செயல்படுத்தலைன்னா அவங்க தனி மனிதர், யாராவது ஒரு தனி மனிதர் ஒரு உத்தரவை ஒரு சாதாரண விஓஓ இல்லை ஆர்ஐயோ தாசில்தாரோ இட்ட இடுகின்ற ஒரு உத்தரவை மீறினால் அதற்கு சட்டம் பாயும், காவல்துறை வருவார்கள். ஒரு அரசாங்கத்தினுடைய மாவட்டத்தினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சித்தலைவருடைய ஆணையை இந்த இலாக்காக்கள், அவருக்கு கீழே வேலை செய்யக்கூடிய இந்த இலாக்காக்கள் மதிப்பதில்லை, அதை செய்யவில்லை, தண்ணீரை தடுத்து கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த இடத்துலையும் அந்த தைலமர காடுகளில் போனீங்கன்னா பெரிய வரப்புகள் போட்டு தடுத்துருக்குறாங்க. இதையெல்லாம் பார்க்கலாம். இந்த சூழலெல்லாம் மாறினால்தான் புதுக்கோட்டைக்கு ஒரு விமோச்சனம் கிடைக்கும், விடிவு வரும். அரசியல் பார்க்காமல் எந்த விதமான ஆதாயமும் கருதாமல் புதுக்கோட்டையினுடைய இயற்கை சூழலை மட்டும் பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நாங்கள் எல்லாம் செயல்பட்டு வருகிறோம். இதுக்கு நிறைய கமிட்டி எல்லாம் போடுறாங்க. அந்த கமிட்டியில் யார் இருக்காங்கிறது தெரியல. அந்த கமிட்டியில் வந்து செயல்படக்கூடிய சில நண்பர்கள் இருந்தாங்கன்னா ரொம்ப உதவியாக இருக்கும். ஆனால் அப்படி இருக்க எங்கள் மாதிரி ஆளுகளையெல்லாம் அதுக்கெல்லாம் கூப்பிட மாட்டேங்கிறாங்க. நாங்கள்லாம் சண்டைக்காரங்க மாதிரி தெரிவோம் போல இருக்கு. அதனால எல்லாருக்கும் எல்லாருடைய கருத்துக்களையும் கேட்டு இந்த காடுகளை சோலை காடுகளாக மாற்றி இந்த சாலை ஓரங்களில் தேவையான அளவுக்கு உடனடியாக மரங்கள் எங்கேயும் நட வேண்டாம். நீங்கள் சாலை ஓரங்களில் நட்டு அந்த பாதுகாத்து வளர்த்தாலே உங்களுக்கு ஒரு பெரிய சோலை உருவாகும். அதற்கான மரங்களை நட வேண்டும். அதை நடுவதிலே அந்நிய மரங்களை நடக்கூடாது. உள்நாட்டு வகையான மரங்கள், பறவைகள், விலங்குகள் உணவுக்கு தேவையான அளவுக்கு இருக்கக்கூடிய மரங்களை எல்லாம் வளர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசாங்கம், மத்திய அரசாங்கம், மாவட்ட நிர்வாகம் எங்களை எங்களுடைய கோரிக்கைக்கு செவி சாய்த்து இவைகளை செய்து தர வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஜி எஸ் கணபதி, மாநில பொதுச் செயலாளர், இந்திய விவசாயிகள் சங்கம், மாவட்ட தலைவர், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு சங்கம். நான் ஒரு இயற்கை விவசாயி. நன்றி.